மக்களவை தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடைபெற்று வரும் நிலையில் பலரும் தங்களது வாக்கை செலுத்தினர். சென்னை தேனாம்பேட்டை எஸ் ஐ இ டி கல்லூரியில் முதலமைச்சர் ஸ்டாலின் தனது வாக்கை பதிவு செய்தார். தனது வாகனத்தை வாக்குச்சாவடியிலிருந்து நூறு மீட்டர் தொலைவில் நிறுத்திவிட்டு தனது மனைவி துர்காவுடன் நடந்து சென்று வாக்களித்தார். மேலும் தனக்கு முன்னதாக காத்திருந்த வாக்காளர்களோடு வாக்காளர்களாக வரிசையில் நின்ற முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கம் கூறினார். வாக்களித்த பின்னர் வெளியே வந்த அவர் தனது இடது கை ஆட்காட்டி விரலில் வைக்கப்பட்ட மையை காண்பித்தபடி சென்றார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் மக்கள் அனைவரும் தேர்தலில் வாக்களித்து ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டும் என்றார். அதேபோல தேர்தலில் வெற்றி வாய்ப்பு பற்றி பேசிய அவர் இந்தியாவுக்கு வெற்றிதான் என குறிப்பிட்டார். தமிழகத்தில் தமது தலைமையில் கூட்டணி அமைத்து போட்டியிடும் திமுக தேசிய அளவில் காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளை உள்ளடக்கி இந்தியா கூட்டணியில் இணைந்து இத்தேர்தலை சந்திப்பது குறிப்பிடத்தக்கது. தமிழக எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு தேர்தலிலும் சொந்த ஊரான சிலுவம்பாளையத்தில் வாக்களிப்பதை வழக்கமாக கொண்டுள்ளார். அதன்படி நேற்று காலை சேலம் மாவட்டம் எடப்பாடியில் உள்ள சிலுவம்பாளையம் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில் நூத்தி எழுபத்தி ஒன்றாம் எண் வாக்குச்சாவடியில் தனது வாக்கை பதிவு செய்தார். முன்னதாக காலை ஆறு புள்ளி ஐம்பத்தைந்து மணிக்கு வீட்டிலிருந்து மனைவி ராதா, மகன் மிதுன், மருமகள் திவ்யா ஆகியோருடன் வீட்டு அருகே உள்ள வாக்கு மையத்திற்கு நடந்து வந்து வரிசையில் காத்திருந்த பதினைந்தாவது நபராக தனது வாக்கை பதிவு செய்தார். பின்னர் அவர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், புதிய தலைமுறை வாக்காளர்கள் அனைவரும் தவறாமல் வாக்களித்து ஜனநாயக கடமையாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வாக்கு மையத்திற்கு குடும்பத்தினருடன் தனது எட்டு வயது பேரன் ஆதித்யையும் உடன் அழைத்து வந்திருந்தார். இது குறித்து கட்சி நிர்வாகிகள் கூறுகையில், சமீப கால தேர்தல்களில் வாக்களிக்கும் போது பேரனையும் உடன் அழைத்து செல்வதை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஒரு சென்டிமெண்டாக வைத்துள்ளார். அந்த வகையில் இந்த தேர்தலில் வாக்களிப்பதற்கும் பேரனை வாக்கு மையத்திற்கு உடன் அழைத்து வந்திருந்தார் என்றனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் தென்கரை தனியார் பள்ளி வாக்குச்சாவடியில் முன்னாள் முதல்வரும் பாஜக கூட்டணி சார்பில் ராமநாதபுரத்தில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடும் ஓ பன்னீர்செல்வம் வாக்களித்தார். அவருடன் அவரது மகன்கள் எம் பி ரவீந்திரநாத், ஜெயபிரதீப் ஆகியோரும் வாக்களித்தனர். பின்னர் ஓ பன்னீர்செல்வம் நிருபர்களிடம் கூறுகையில், ராமநாதபுரத்தில் எனது வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது. மீண்டும் பாஜக ஆட்சி அதிக இடங்களில் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைக்கும். ஜூன் நான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கைக்கு பின்னர் மீண்டும் இரட்டை இலை மற்றும் அதிமுக கட்சி எங்களிடம் வந்து சேரும் என்றார். சென்னை நீலாங்கரை கபாலீஸ்வரர் நகரில் உள்ள மாநகராட்சி பள்ளியில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான், அவரது மனைவி கயல்விழி வாக்கு செலுத்தினர். பின்னர் சீமான் அளித்த பேட்டியில், எங்களை எந்த அளவுக்கு சிதைக்க வதைக்க முடியுமோ அவ்வளவும் செய்கின்றனர். சின்னங்களில் குழப்பத்தை ஏற்படுத்தினர். சில இடங்களில் சுயேட்சைகளுக்கு எங்கள் சின்னம் பக்கத்தில் கரும்பு விவசாய சின்னம் வைத்துள்ளனர். இது அம்பேத்கர் சொன்னதை போல அதிகாரம் மிக வலிமையானது, அது என்ன வேண்டுமானாலும் செய்யும் என்று கூறினார். தேர்தலுக்கு பிறகு பல கட்சிகள் காணாமல் போகும் என அண்ணாமலை சொல்லியிருக்கிறாரே என்ற கேள்விக்கு இதற்கு என்ன பதில் சொல்வது? அண்ணாமலை சின்ன பிள்ளை, தம்பி ஆர்வத்தில் பேசுகிறார் என்றார். கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சூடாமணி ஊராட்சி ஊத்துப்பட்டி வாக்குச்சாவடி மையத்தில் பாஜக மாநில தலைவரும் கோவை நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளருமான அண்ணாமலை வாக்களித்தார். பின்னர் அவர் நிருபர்களுக்கு அளித்த பேட்டியில், ஜனநாயகத்தின் வலிமை என்பது வாக்காளர்கள்தான். வாக்காளர்கள் எங்கு இருந்தாலும் வாக்களித்து நல்லவர்களை தேர்ந்தெடுங்கள். கோவையில் பாஜக சார்பில் வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கவில்லை.
அப்படி பணம் கொடுத்துள்ளதாக நிரூபித்தால் அந்த நிமிடமே அரசியலை விட்டு விலக்கி விடுகிறேன். இது தர்மத்தின் போராட்டம், நியாயத்தின் போராட்டம். இந்த தேர்தலை முழு நேர்மையாக வெளிப்படையாக அறம் சார்ந்து சந்தித்திருக்கிறோம். அனைவரும் ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டும். ஆளுபவருக்கும் நமக்கும் எப்போதும் தொப்புள் கொடி உறவு இருக்க வேண்டும். இவ்வாறு அவர் கூறினார். தேர்தல் ஆணையம் மீது புகார். கோவை நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் அண்ணாமலை கோவை ராம்நகரில் உள்ள மாநகராட்சி பள்ளி வாக்குச்சாவடி மையத்தை நேற்று மாலை பார்வையிட்டார். பின்னர் அவர் நிருபர்களிடம் கூறியதாவது: கோவை நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் குறைந்தபட்சம் இருபது வாக்காளர்களின் பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளன. கடந்த பொதுத் தேர்தலில் வாக்களித்தவர்களின் பெயர்கள் தற்போது பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டுள்ளது. வெளிநாடுகளில் வாழும் தமிழக மக்கள் கோவைக்கு வந்துள்ளனர். அவர்கள் வாக்களிக்க வாக்குச்சாவடிக்கு சென்றபோது அவர்களது பெயர் வாக்காளர் பட்டியலில் இல்லை. வாக்களிக்க முடியாமல் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றுள்ளனர். கோவை தொகுதியில் மட்டும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஒரு லட்சம் வாக்காளர்கள் பெயர் காணாமல் போயுள்ளது. இது தொடர்பாக புகார் அளித்தும் தேர்தல் அதிகாரி சரியான பதிலளிக்கவில்லை. தேர்தல் ஆணையம் முறையாக பணி செய்யவில்லை. இவ்வாறு அண்ணாமலை கூறினார். பாமக நிறுவனர் ராமதாஸ், தலைவர் அன்புமணி மற்றும் அவரது மனைவியும் தர்மபுரி பாமக வேட்பாளருமான சௌமியா அன்புமணி ஆகியோர் குடும்பத்தினருடன் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் உள்ள ஸ்ரீ ஸ்ரீ மரகதாம்பிகை அரசு உதவி பெறும் பள்ளியில் உள்ள வாக்குச்சாவடியில் தங்களது வாக்குகளை பதிவு செய்தனர். பின்னர் ராமதாஸ் கூறுகையில், மக்கள் மாற்றத்தை விரும்புகிறார்கள் என்றார். அன்புமணி கூறுகையில், வாக்காளர்கள் மௌன புரட்சி நடத்தி வருகிறார்கள். வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கும் முறை தொடர்கிறது. இது நாட்டுக்கு தீங்கை ஏற்படுத்தும். தேர்தல் ஆணையம் விதிமுறைகளை கடுமையாக்க வேண்டும். முறைகேடுகளில் ஈடுபடும் வேட்பாளர்களை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும். தமிழகத்தில் மட்டும்தான் வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கும் முறை உள்ளது என்றார். தாமோதபுரம் வாக்குச்சாவடியில் நேற்று வாக்கு செலுத்திய டிடிவி தினகரன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு தேனி தொகுதி அமமுக கோட்டையாக மாறிவிட்டது. மத்தியில் மீண்டும் பிரதமராக Modi வருவதுதான் நமது நாட்டுக்கு நல்லது. பல்வேறு மாநகரங்களில் Modi க்கு ஆதரவாளர்கள் உள்ளனர். அவர்கள் தங்களது வாக்கு மூலம் அதனை நிரூபிக்க வேண்டும் என்றார்.